வணக்கம் சார்.
வணக்கம்.
பங்குச்சந்தை ஒரு அப் ட்ரெண்ட்ல இருந்ததை பார்த்துட்டு இருந்தோம். ஆனா சமீபத்துல ஒரு குளோபல் டென்ஷன்ஸ்னால மறுபடியும் அங்க ஒரு ஒரு லேக் இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ ஒரு இன்வெஸ்டருக்கு இந்த டைம்ல மார்க்கெட்குள்ள வர்றது ஒரு நல்ல ஆப்ஷனா, இல்ல இந்த டென்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கூல் டவுன் ஆகட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணலாமா சார்?
ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த டைம் வாலட்டைல் டைம்ஸ் வந்து குட் டைம். ஏற்ற இறக்கம் இருக்கக்கூடிய தருணங்களில் மக்கள் முதலீடு செய்கிறது வந்து ஜென்ரலாக ஒரு நீண்ட காலத்தில் அவங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. இப்போ சில பேர் வந்து என்னென்னா, நான் என்ன நிலையற்ற தன்மை, நிச்சயமற்ற தன்மையெல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வர்றேன் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அப்படி காத்திருக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ என்ன எவ்ரி நெகட்டிவ் நியூஸில் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாவே பெரிய சக்ஸஸ்ஃபுல் இன்வெஸ்டர் ஆகிக்க முடியும்.
ஆனா நிறைய பேருக்கு இந்த போர் மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது இல்ல இன்னும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு, மார்க்கெட் இன்னும் இறங்கலாம் அப்படிங்கிற ஒரு அசியூம் பண்ணிக்கிட்டே வந்து டிலே பண்றாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இதுல நம்மளால கன்சிஸ்டன்டா இன்வெஸ்ட் பண்ண முடியுமா சார்?
இல்லை, முதலீடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, it is more about behaviour. நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய சைக்காலஜியை டிபெண்ட் ஆகி அதிகமாக இருக்கிறது compared to real technical and fundamental things. இப்போ வந்து ஜென்ரலாக வந்து இப்போ நம்ம SIP போடுங்கன்னு சொல்கிறோம், மாதா மாதா ரெயின் ஆர் ஷைன். இப்போ அதில் வந்து நம்ம SIP ஆட்டோமேட்டிக்காக பணம் எடுக்கையில் அன்றைக்கி மார்க்கெட் ஏற்றமா இறக்கமா நமக்கு தெரியாது. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக பணம் போயிடுது, நம்மளுடைய பணம் ஒரு பகுதி சேர்க்கப்படுகிறது. ஸோ அதுதான் மோர் இம்பார்ட்டண்ட்டே தவிர, கரெக்டாக நான் வந்து கரெக்டான டயத்தில் போய் வாங்குறேன்னா, மேபி மார்க்கெட் ரொம்ப விழுந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சால் அன்னைக்கு போய் இன்னும் கொஞ்சம் அதிகமாக முதலீடு பண்ணிக்கலாம், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக முதலீடு பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு நான் வந்து இன்னும் எப்போவெல்லாம், ஏன்னா மார்க்கெட் அதிகமாக விழுகையில் நமக்கு என்ன தோணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் விழுகுமே, இன்னும் கொஞ்சம் விழுந்தா என்ன பண்ணுறது? ஏன்னா விழுக விழுக டெக்னிக்கல் அனாலிசிஸ் என்ன சொல்லும், இன்னும் ஃபர்தராக விழுகும்னு சொல்லும், ஏற ஏற இன்னும் ஏறும்னு சொல்லணும். இது வந்து மக்களுடைய மைண்ட் செட், நம்ம சைக்காலஜியை வச்சு தான் அதுவும் சொல்லுது. ஸோ இந்த எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் நம்ம ஜென்ரலாக சொல்கிறோம், ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் மூலம் நீங்கள் பண்ணுங்கள், ஒரு எக்ஸ்பர்ட் மூலம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை தொடருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே வந்து இந்த எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகத்தான். அதனால் ஹேவிங் செட் that, overall வந்து எவ்ரி டவுன் டைமாக வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக, வாய்ப்பாக மக்கள் கருதலாம்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல குறிப்பா பங்குச்சந்தையில முதலீடு செய்யறதுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இளைஞர்கள் நிறைய ஆர்வம் காட்டுறாங்க. அவங்க கோல்டோ இல்ல ரியல் எஸ்டேட்டோ போறதை விட இப்போ பங்குச்சந்தையில அதிகம் கவனம் செலுத்துறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது ஒரு படிக்கிறவங்க அவங்களோட பாக்கெட் மணி இன்வெஸ்ட் பண்றதோ இல்லைன்னா ஒரு ரேபிடோ ஓட்டுறவங்க இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட ரொம்ப கம்மியான அமௌண்ட் இருக்கும். ஸோ SIP என்னதான் 100 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் கூட ரொம்ப கம்மியான அமௌண்ட் அவங்க இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்றது அவங்களுக்கு நல்ல பலனை தருமா சார்?
டெஃபினட்டாக. அதாவது ஃபர்ஸ்ட் திங் வந்து ஒன்று வந்து பலன், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டா ஹேபிட்டு, என்ன பழக்க வழக்கங்கள் தான் ஒரு மனிதனையே அவனுடைய வாழ்க்கையில வெற்றி பெறச் செய்யுது. ஸோ இப்போ இளம் வயதிலேயே வந்து இப்போ அவங்க இந்த மியூச்சுவல் ஃபண்டோ, SIPயோ, பங்குச்சந்தையோ அல்லது எனி அதர் இன்வெஸ்ட்மெண்ட் அதுகளுக்கு பழக்கப்பட்டுட்டாங்கன்னா, அவங்க அது வாழ்க்கை முழுவதும் அவங்க வந்து பணத்தை வேஸ்ட் பண்ணாமல், விரயம் பண்ணாமல், அவங்க வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஆக்டிவிட்டிக்கு செலவழிப்பாங்க. அதை தனக்காகவும், தன்னுடைய சமூகத்திற்காகவும், தன்னுடைய குடும்பத்திற்காகவும் அவங்க வந்து அதை சேர்த்து வச்சு ஒரு பெரிய ஒரு செல்வத்தை உருவாக்குவாங்க. ஸோ அதனால் any amount is a good amount. இன்னைக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து 99 ரூபாயிலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. As low as 99 rupees. அதுக்காக நான் 99 போடுங்கன்னு சொல்லலை. But as low as 99 rupees SIP எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் 100 ருபீஸ்லேருந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு ஒரு ஸ்கூல் கிட்ஸுக்கு பாக்கெட் மணி கிடைக்கிறதோ, ஏன்னா இப்போ அதில் வந்து ரெண்டு பெனிஃபிட்டு. பாக்கெட் மணி எப்போ கொடுப்போம்? அவங்க வீட்டில் வேலை செஞ்சாங்கன்னா பாக்கெட் மணி கொடுப்போம். ஒழுங்காக படித்தாங்கன்னா பாக்கெட் மணி கொடுப்போம். ஸோ அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து வீட்டில் வேலை செய்கிறாங்க, அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. In addition to that அவங்க ஏர்ன் பண்ணுறாங்க. இந்த பணத்தை கொண்டு போய் முதலீடு பண்ணுறாங்க. ஸோ இப்போ நாளைக்கு அவங்களுக்கே வந்து ஒரு கல்லூரி போகையில் அவங்களுக்கு ஒரு பணம் தேவைப்படணும், அவங்களுக்கு அன்றைக்கி பாக்கெட் மணி தேவைப்படுது அப்படின்னா, அப்பா அம்மாட்ட ஓரளவு வாங்கிட்டு மீதி அவங்களே செலவழிச்சிக்கலாம். அல்லது அவங்களுக்கு ஒரு கோர்ஸ் படிக்க பிடிக்குது அப்படின்னா, அவங்க அப்பா அம்மாட்ட கேட்காம என்னுடைய பணம் இருக்குல்ல, நான் எடுத்து பண்ணிக்கிறேன்னு சொல்லி பண்ணலாம். ஸோ ஒன்று வந்து பழக்க வழக்கங்கள், ஹேபிட்டு. இன்னொன்று வந்து அவங்க இளம் வயதிலேயே வந்து ஒரு ஒரு பொறுப்பு, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு வர்றாங்க. தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் அவங்களுடைய ஃப்யூச்சர் யூஸுக்கும் ஃப்யூச்சருடைய தேவைகளுக்காக உபயோகமாகுது.
இப்போ நெறைய இளைஞர்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு டீ குடிக்கிறதே ஒரு 3 டீ, 4 டீ குடிப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது, அந்த அமௌண்ட்ட சேர்த்து வச்சு, இல்ல மிச்சம் பண்ணி ஒரு ரூ. 45, ரூ. 50 ஒரு நாள் அவங்களால சேர்க்க முடியுது அப்படின்னா, அந்த அமௌண்ட்ட அவங்க பங்குச் சந்தையில முதலீடு செய்யலாமா? இல்ல அந்த அமௌண்ட்ட கொஞ்சம் கொஞ்சமா வேற ஏதாவதுல சேர்த்து ஒரு corpus ஆ பில்ட் பண்ணிட்டு அத பங்குச் சந்தைக்கு கொண்டு வரலாமா? இது எல்லாம் எது நல்ல ஸ்ட்ராட்டஜியா இருக்கும் சார்?
யா, ஃபர்ஸ்ட் திங் வந்து நீங்கள் பங்குச்சந்தை அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் நான் டிமேட் கணக்கு ஓப்பன் பண்ணி நான் நேரடியாக போய் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணுறேன், அல்லது நான் ஸ்டாக்ஸில் ட்ரேட் பண்ணுறேன், அல்லது ஸ்டாக்ஸில் முதலீடு பண்ணுறேன் அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க. பட் என்னுடைய அட்வைஸ் என்னென்னா, ஜென்ரலாக வந்து அவங்க வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ரூட் மூலம் வரட்டும் பங்குச்சந்தைக்கு. மியூச்சுவல் ஃபண்டுகளில் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு சொல்லுவோம். அவங்க வந்து 100% வந்து ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து பங்குச்சந்தையில் தான் முதலீடு செய்கிறாங்க. ஸோ இது மாதிரி சின்ன அமௌண்ட்டாக இருக்கட்டும் அல்லது பெரிய அமௌண்ட்டாக இருக்கட்டும், அது உண்டான ஃபெசிலிட்டிஸ், டிசிப்ளின் எல்லாம் வந்து மக்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டுகள் மூலம் தான் கிடைக்கும். இப்போ நீங்கள் சொன்ன எக்ஸாம்பிளே வந்து நான் ஒரு ரூ. 45 ஒரு ஆள் ஒரு நாளைக்கு டீ கேஷ் செலவழிக்கிறாரு, காஃபி டீ கேஷ் செலவழிக்கிறாரு. அந்த ரூ. 45னா மாதத்துக்கு ரூ. 1350. ஸோ ரூ. 1350 பர் மந்த்து அடுத்த ஒரு 36 வருஷத்துக்கு போடுறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டேன்னா, ஒரு 12%, 13% கிடைக்கும். அந்த ரேஞ்சில் எடுத்துக்கிட்டேன்னா ரிட்டர்ன்ஸு கிட்டத்தட்ட அவருக்கு ஈஸியாக ஒரு 1 crore கிடைக்கும். அடுத்த 35, 36 வருஷத்தில் டீ குடிக்க காசை போட்டாவே ஒரு 1 கோடி ரூபா பண்ணிடலாம். ஸோ இப்போ அன்னைக்கு 1 கோடி ரூபா என்ன மதிப்பு இருக்கும்? அதை பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க. 1 கோடி ரூபா பணம்னு இருக்குல்ல, பணம் எப்போ இருந்தாலும் பணம் தான். ஸோ நம்ம போடுற அளவுக்கு தான் கிடைக்கும். இப்போ நான் ஏன்னா என்னால் 45 ரூபா தான் சேவ் பண்ண முடியும், சேமிக்க முடியும், முதலீடு பண்ண முடியும்னா அந்த 45 ரூபாய் let us start. Nothing is something is better than nothing. ஒன்றுமே முதலீடு செய்யாமல் இருக்கிறத விட கொஞ்சம் காலம் கழிச்சு எனக்கு ஒரு 1 கோடி ரூபா கிடைக்க போகுது அப்படின்னா that is a good thing. So இப்போ இந்த 45 ரூபா நீங்கள் டீ காசுன்னு சொல்கிறீங்க. டீ காசுக்கு பதிலா அது பாக்கெட் மணியாகவும் இருக்கலாம், குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய பாக்கெட் மணியாக கூட இருக்கலாம். ஸோ அப்படிங்கிறத வந்து அவங்க அந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு நீண்ட காலத்தில் ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடைக்குது. ஏன்னா இப்போ ஒரு 16, 17 வயசுல காலேஜ் 21 வயசு வரைக்கும் இந்த 1350 ரூபா பேரண்ட்ஸ் போடுறது பாக்கெட் மணியாக கொடுத்து அதை கிட்ஸ் அக்கௌண்ட்லேருந்து போடுறது பெரிய இன்றைய லெவலில் பெரிய கஷ்டம் இல்லை. அதுக்கப்புறம் அவங்க ஏர்ன் பண்ண ஆரம்பித்த பிறகு வந்து 1350 ரூபாய் தொடர்றதுல பெரிய கஷ்டம் இல்லை. ஸோ 36 வருஷம் ஒரு 1 கோடி ரூபா கிடைக்குது. It is a very good amount. ரெண்டாவது அது நல்ல பழக்க வழக்கங்களை, நல்ல ஹேபிட்டை குழந்தைகளுக்கு உருவாக்கும்.
இந்த மாதிரி குறைவான அமௌண்ட் தான் என்னால இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நீண்ட காலத்துக்கான நான் முதலீடு செய்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன மாதிரியான ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணலாம் சார்?
ஜென்ரலாக வந்து கண்ணை மூடிட்டு நான் ஒரு கேட்டகரியை சூஸ் பண்ணணும் அப்படின்னா மல்டி கேப் கேட்டகரியை சூஸ் பண்ணிக்கலாம் மக்கள். மல்டி கேப் ஃபண்டுகளில் வந்து minimum 25% small cap, minimum 25% mid cap, minimum 25% large cap. இது அதில் கட்டாயம் அவங்க முதலீடு பண்ணியே ஆகணும் சட்டத்திட்டங்கள் படி. எஞ்சிய 25% ஃபண்ட் மேனேஜர் வந்து எந்த கேபிட்டலைசேஷன் வந்து சீப்பாக இருக்குது, ஸ்மால் கேப் சீப்பாக இருக்கா, லார்ஜ் கேப், மிட் கேப் எது சீப்பாக இருக்குன்னு பார்த்து அதில் அவர் கால் எடுத்துக்குவார். ஸோ அப்படிங்கிற கம்பைன்டு டோட்டல் ஒரு மார்க்கெட்டில் நம்ம சின்ன கம்பெனி, பெரிய கம்பெனி எல்லாத்தையும் சேர்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு எவர் கிரீன் ஃபண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ மல்டி கேப் கேட்டகரியை வந்து தாராளமாக அவங்க தேர்வு செய்யலாம்.
மல்டி கேப் அப்படின்னு சொல்றீங்க. ஒரு ஃப்ளெக்ஸி கேப்புக்கும் மல்டி கேப்புக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருக்கு? நீங்க ஏன் ஃப்ளெக்ஸி கேப்பை விட இந்த மாதிரி குறைந்த அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்றவங்க மல்டி கேப் போகலாம் அப்படின்னு சொல்றீங்க சார்?
ஜென்ரலாக most of the flexi cap funds வந்து பார்த்தீங்கன்னா, பெரிய ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் எல்லாம் 5000 கோடி, 10,000 கோடி, 15,000 கோடி வச்சுருக்கவங்க எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 65 to 75% வந்து லார்ஜ் கேப்பில் தான் வச்சுருக்காங்க. ஒரு 20-25% தான் அவங்க வந்து ஸ்மால் அண்ட் மிட்டில் வச்சுருப்பாங்க. In general I am talking. ரெண்டாவது மிக அந்த பெரிய ஃபண்டுகள் வந்து ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் இருக்கக்கூடிய பெரிய ஃபண்டுகள்லாம் வந்து ரொம்ப டைனமிக்காக கேபிட்டலைசேஷன், மார்க்கெட் கேபிட்டலைசேஷனை சேஞ்ச் பண்ணுறதில்ல. ஃபிக்ஸ்டாக லார்ஜ் கேப்பில் ஒரு 65-75% வச்சுருப்போம். மீதி ஒரு 25 to 35% small cap தான் அப்படி மேனேஜ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்து இந்த லாங் டேர்மில் போகிறீங்க, அந்த க்ரோத்தை வந்து நம்ம லூஸ் பண்ணுறோம் டு சம் எக்ஸ்டென்ட். இப்போ ஹை ரிஸ்க்கு மல்டி கேப்புங்கிறது ஃப்ளெக்ஸி கேப்போட மல்டி கேப் ஹையர் ரிஸ்க்கு, ரிட்டர்னும் ஹையராக இருக்கும். ஏன்னா மல்டி கேப்பில் வந்து கம்பல்சரியாக ஒரு 50% வந்து ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் வந்துடுது கம்பல்சரியாக. அதற்கு மேலேயும் சில இப்போ ஃபண்டுகள், இப்போ நிறுவனங்கள் வந்து அதுக்கு மேலேயும் போட்டுக்கிறாங்க, ஸ்மால் கேப் மிட் கேப் சீப்பாக இருந்துச்சுன்னா. ஸோ அப்படிங்கிறத கொஞ்சம் லாங் டேர்மில் சின்ன அமௌண்ட்டை போடுறவங்களுக்கு அதில் பெரிய ரிஸ்க் இல்லை. க்ரோத் ஓரியன்டாக அவங்க பார்க்க போகிறது வந்து மல்டி கேப்பில் தாராளமாக அவங்க பண்ணிக்கலாம்.
அவங்களால கொஞ்சம் பணம் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஆனா ரொம்ப லாங் டியூரேஷனுக்கு இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிற சினாரியோ பார்த்தோம். இப்போ இன்னொரு கண்டிஷன்ல ஒரு சில பேருக்கு எனக்கு 10 வருஷத்துக்குள்ள இந்த ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னு அந்த டைமை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இன்வெஸ்ட் பண்றதுக்கும் கொஞ்சம் அமௌண்ட் லிமிட்டடா தான் இருக்கும். இப்போ வாரத்துக்கு நான் 100 ரூபாய்க்கு ஒரு ஸ்நாக்ஸுக்கு செலவு பண்றேன் அப்படின்னா என்னால மாசத்துக்கு ஒரு அமௌண்ட் தான் சேர்க்க முடியும். ஆனா 10 வருஷத்துக்குள்ள எனக்கு ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இதெல்லாம் சாத்தியமா சார்?
சாத்தியம். பட் அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு பெரிய தொகையாக கிடைக்காது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து வாரத்துக்கு 100 ரூபாய்னா வருஷத்துக்கு 5200 ரூபா. ஸோ 5200 ரூபா வருஷத்துக்கு அவங்க முதலீடு செய்யல ஒரு 10 வருஷத்தில் வந்து அது வந்து 96,000மாக கிடைக்கும். அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். ஸோ இது ஒரு 13% ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படிங்கிறதுல வந்து அது வந்து ஒரு 96,000 அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அது ஒரு 1 லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்களேன். 10 வருஷத்தில் வந்து பண்ணையில் அது டபுள் ஆகும். அவங்க போட்ட அமௌண்ட் வந்து 5200 ரூபா வருஷத்துக்கு இன்ட்டு 10 வருஷம் 52,000 ரூபா. கிட்டத்தட்ட ஒரு 1 லட்ச ரூபா அல்லது 1,04,000 ரூபா அப்ராக்சிமேட்டாக டபுள் ஆகிருக்கும். ஸோ அது 10 வருஷத்தில். அதே இதை வந்து அதே 100 ரூபா வார வாரம் போட்டு 20 வருஷத்துக்கு போட்டாங்கன்னா கிட்டத்தட்ட 4.25 லட்சம், 4,30,000 அந்த ரேஞ்சில் கிடைக்கும். அதே 30 வருஷம் போட்டாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15.25 லட்சம் கிடைக்கும். வாரத்துக்கு 100 ரூவா தான் போடுறாங்க. இன்றைக்கி 100 ரூபாங்கிறது ஒன்றுமே கிடையாது ஆல்மோஸ்ட். ஏன்னா நீ ஆட்டோவோட 100 ரூவா மினிமம். பக்கத்தில் 1 கிலோமீட்டர் போகணுன்னா கூட 100 ரூவா கொடுக்கணும். ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா 50 ரூபா, 100 ரூவா ஆகி போயிடும். ஸோ அதனால் 100 ரூபாய்ங்கிற நத்திங். ஸோ அதனால் அவங்க 100 ரூவா பர் வீக் போட்டாங்கன்னா ஒரு 30 வருஷத்தில் 15.25 லட்சம் கிடைக்கும். 10 வருஷத்தில் வந்து ஒரு 1 லட்ச ரூபா கிடைக்கும். ஸோ அது நம்ம எவ்வளோ போடுறோமோ அவ்வளோதான் திரும்ப வரும். நான் 100 ரூவாயை போட்டு 10 வருஷத்துல எனக்கு 1 கோடி கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது.
இந்த மாதிரி டைம் ரெஸ்ட்ரிக்டடா எனக்கு 10 வருஷத்துக்குள்ள இந்த மாதிரி corpus வந்து எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன மாதிரியான ஃபண்ட்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாம் சார்?
தாராளமாக இன்னும் ஈக்விட்டி ஃபண்டுகளில் large and mid cap இருக்குது, ஃப்ளெக்ஸி கேப் இருக்குது, மல்டி கேப் இருக்குது. இந்த கேட்டகரிஸ அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். இது 3மே வந்து அவங்களுக்கு ஃபிட் ஆகும். இன்னும் multi cap, flexi cap, large and mid cap இது 3மே தாராளமாக 10 வருஷத்துக்குலாம் தாராளமாக அவங்க போடலாம்.
நம்ம குறிப்பிட்ட இந்த கேட்டகரிஸ் பத்தி பேசணும். இன்னும் ஒரு சில பேர் வந்து டைமும் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்ல, எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ண போறேங்கிறதுலயும் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்ல. ஆனா எனக்கு சீக்கிரமே 1 கோடி ரூபாய் சேர்க்கணும் அப்படின்னு அந்த 1 கோடி அப்படிங்கிறத ஒரு பெஞ்ச் மார்க்கா வச்சிருப்பாங்க. ஸோ 1 கோடி ரூபாய் சேர்க்கணும்னு ஒரு இளைஞர் நினைக்கிறாரு, அவருக்கு ஒரு 23 25 வயசு தான் ஆகுது அப்படின்னா அவர் எப்படி அவரோட இன்வெஸ்ட்மெண்ட்டை பிளான் பண்ணணும் சார்?
சின்ன வந்து இப்போ அவங்க இளைஞராக இருக்கையில் 23, 25 வயசு ஆகையில் கொஞ்சம் ஹையர் ரிஸ்க் எடுக்கலாம். ஹையர் ரிஸ்க் எடுக்கையில் வந்து நம்ம ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸு அல்லது மிட் கேப் ஃபண்ட்ஸு ரெண்டுலேயும் பாதி பாதியாக கூட போட்டுக்கலாம். ஸ்மால் கேப் ஃபண்டில் ஒரு 50%, மிட் கேப் ஃபண்டில் ஒரு 50%. அப்படி அவங்க போடையில் மினிமம் ஒரு டைம் ஹொரைசன் 7 to 10 இயர்ஸாவது இருக்கணும் மினிமம். ஸோ அப்போ ஸ்மால் கேப் மிட் கேப் ஃபண்டில் போடையில் க்ரோத் ரேட் அதிகமாக இருக்கும். நம்ம வந்து கால்குலேஷனுக்கு எடுத்துக்கிறது வந்து ரெகுலேஷன் படி ஒரு 13% தான் எடுத்துக்க முடியும். பாஸ்ட்டில் வந்து அதை விட அதிகமாக கொடுத்துருக்கு. ஹேவிங் செட் that, ஒரு 13% நம்ம எடுத்துக்கணும்னா கூட ஒரு மாதம் 3000 ரூபா போட்டாருன்னா 30 வருஷத்தில் வந்து 1 கோடிக்கு மேலே கிடைக்கும் அவருக்கு. மாதம் 3000. இப்போ இது வந்து இந்த அமௌண்ட் அதிகப்படுத்தப்படுத்த ஷார்ட் டேர்மில் வந்து அவங்களுக்கு ஒரு 1 கோடி கிடச்சிரும். ஸோ இப்போ 10 வருஷத்துக்குள்ளேயே நான் ஒரு 1 கோடி எடுக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா ப்ராபப்ளி அதை இதுக்கு வந்து நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லணும்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆமாம், 50,000 ரூபா பர் மந்த்துக்கு போட்டாங்கன்னா ஒரு 10 வருஷத்தில் 13% கிடைக்கும்னு எடுத்துக்கிட்டோம்னா 1,10,00,000 ரூபா அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த அந்த அது மாதிரி அப்போ வந்து அமௌண்ட் ஜாஸ்தியாக கூட வேண்டும். காலம் குறைய குறைய முதலீடு செய்யும் தொகை வந்து அதிகமாக வேண்டும் நமக்கு. அதே மாதிரி ஸோ இப்போ இதே இது வந்து அதை அந்த அந்த 50,000 ரூபாயே வந்து அவர் ஒரு 15 வருஷம் போட்டார்னா 2.5 கோடி கிடைக்கும். அந்த 50,000 20 வருஷத்துக்கு கன்டினியூ பண்ணார்னா கிட்டத்தட்ட 5 கோடி கிடைக்கும். ஸோ நம்ம காலம் அதிகமாக அதிகமாக அந்த காம்பவுண்டிங் எஃபெக்ட் நமக்கு அதிகமாக கிடைக்கும். குறுகிய காலத்தில் வரையில அந்த காம்பவுண்டிங் எஃபெக்ட் வந்து குறைவாக தான் நமக்கு தெரியும்.
இப்போ இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்க சொன்னீங்க அமௌண்ட் வந்து அதிகப்படுத்துனாங்க அப்படின்னா டைமை கம்மி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அமௌண்ட்டை பொறுத்து இப்போ நான் 3000 ரூபாய் போடுறதுக்கும் 30,000 ரூபாய் போடுறதுக்கும் என்ன ஃபண்ட்ஸை சூஸ் பண்றேன், எப்படி டைவர்சிஃபை பண்றேன் அப்படிங்கிறது மாறுமா, இல்ல எல்லாருக்கும் ஒரே ஸ்ட்ராட்டஜி தானா சார்?
ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஹை ரிஸ்க் எடுக்க வேணாம். இது வந்து ஒவ்வொரு தனி நபருக்கும் உரித்தானது. அவங்க அவங்களுடைய இப்போ நம்ம ஜென்ரல் டிஸ்கஷனில் இருக்கிறத கட்டி இது மாதிரி ஜென்ரலாக சொல்கிறோம். பட் நம்ம பார்க்கையில அந்த ஒரு கஸ்டமரு அவருடைய ரிஸ்க் ப்ரொஃபைல் என்ன, அவர் ரியலி ரிஸ்க் எடுக்கணும்னு சொல்கிறாரு, ஒரு 30% கீழே விழுந்தால் தாங்குவாரா, இது அவருடைய மனநிலை எப்படி இருக்கு? ஏன்னா ஆரம்பத்தில் ஆரம்பிக்கல நான் ஹை ரிஸ்க் எடுத்துக்கிறேன் சார், ஹை ரிஸ்க் ஃபண்டை கொடுங்கம்பாங்க. அப்புறம் ஒரு 20% 30% வந்து ஐயோ எனக்கு ஆர்டியை விட குறைச்சி வந்திருக்கே, எஃப்டியை விட குறைச்சி வந்திருக்கே, இதை எனக்கு நீங்கள் முதலே சொல்லலையேம்பாங்க. எல்லாம் சொல்லித்தான் நம்ம போடுவோம். ஸோ இருந்தாலும் அந்த மனநிலை வந்து அவங்களுக்கு வந்து மாறுபடும். ரியலாக லாஸை பார்க்க தான் மனநிலை மாறுபடும். ஸோ இது வந்து ஒரு ஜேர்னி. ஆனால் ஜென்ரலாக இப்போ நான் ஒரு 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 தியரிட்டிக்கலா எடுத்துக்கணும்னா, நான் ஹை ரிஸ்க் எடுக்கிறேன். எனக்கு குயிக்கா ப்ராஃபிட் வேணும். ஐ மீன் குயிக்கா நான் பணம் சேர்க்கணும். எனக்கு ஒரு இப்போ 7 to 10 years காலக்கெடு இருக்குது அப்படின்னா, ஸ்மால் கேப், மிட் கேப்பை சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா, ஒரு குறைவான ரிஸ்க் எடுக்கக்கூடியவர் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸு அல்லது aggressive hybrid funds, balanced advantage funds, அதுங்களில் தான் நம்ம கொஞ்சம் போகிற மாதிரி இருக்கும். அல்ல அதை விட குறைவான ரிஸ்க் உள்ள ஃபண்டுகளும் இருக்கின்றன.
நம்ம இப்ப நிறைய கண்டிஷன்ஸ்ல பேசணும். ஆனா பொதுவாவே பங்குச்சந்தையில நம்ம முதலீடு செய்யும்போது எனக்கு 1 கோடி வேணும், 2 கோடி வேணும் அப்படிங்கிறத ஒரு கோலா வைக்கிறதோ, இல்ல நான் 10 வருஷத்துக்கு தான் முதலீடு செய்ய போறேன், அதுக்கு மேல நான் இருக்க போறது இல்ல அப்படிங்கிறத கோலா வைக்கிறதோ, இதுல எது கரெக்டான மெத்தட் சார்? பங்குச்சந்தைக்கு எது சூட் ஆகும்?
இல்ல, அந்த எல்லாத்தையும் விட நம்ம பங்குச்சந்தைக்கு எது சூட் ஆகும் அப்படின்னு பார்க்கிறத விட, நமக்கு என்ன தேவை? என்னுடைய இலக்கு என்ன? என்னுடைய கோல் என்ன? இப்ப நான் எதுக்காக இந்த பணத்த சேர்க்கிறேன்? என்னுடைய குழந்தைகள் நலனிற்காகவா? அவங்க காலேஜ் எஜுகேஷனுக்கா? அவங்க மேரேஜுக்கா? என்னுடைய ரிட்டயர்மெண்ட்டுக்கா? இல்ல தான தர்மம் செய்றதுக்கா? எதுக்காக நான் அந்த பணத்த சேர்க்கிறேன்? இல்ல ஒரு வீடு வாங்குறதுக்கா? கார் வாங்குறதுக்கா? அதற்கு காலக்கெடு என்ன இருக்கிறது? ஸோ இத வச்சு தான் வந்து நம்ம அந்த ஃபண்ட் சாய்ஸுக்கே இறங்கணும் ஜென்ரலா. ஸோ ஒண்ணு வந்து என்னுடைய கோல்ஸ் என்ன? செகண்ட் வந்து அந்த கோல ரீச் பண்றதுக்கான டைம் பீரியட் என்ன? இது 2மே வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்ப நான் 3 வருஷத்துக்குள்ள நான் ஒரு கார் வாங்கணும், அதுக்கான பணம் சேமிக்கிறேன் அப்படின்னா, அதை ஈக்விட்டி ஃபண்டுகள்ல தயவு செஞ்சு போட வேண்டாம். அத வந்து ஒன்லி டெட் ஃபண்ட்ஸ்ல தான் போடணும். அல்ட்ரா ஷார்ட் டெர்ம் ஃபண்ட்ஸ் இருக்குது, லோ டியூரேஷன் ஃபண்ட்ஸ் இருக்கு. அது மாதிரி ஃபண்டுகள்ல தான் குறுகிய கால தேவைகளுக்கு உள்ள தொகையை வந்து நம்ம முதலீடு செய்ய வேண்டும். அது மாதிரி இப்போ சில பேர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. பிஸ்னஸ் பண்ணிட்டு ஒரு 3 மாசம், 6 மாசம்லாம் நான் போட்டு போட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் liquid fund, over night fund, அது மாதிரி ஃபண்டுகளில் தான் முதலீடு செய்யணும். வேணா இப்போ அங்கே வந்து லாபம் குறைவாக கிடைத்தாலும் பரவாயில்லை. ஆனால் போடும் பணம் வந்து சேஃபாக இருக்கணும். ஒரு ரீசனபிள் ரிட்டர்ன் இருக்கணும். கோல் அண்ட் டைம் பீரியட் இது ரெண்டையும் வச்சு தான் நம்ம வந்து ஃபண்டையே சூஸ் பண்ணுறதுக்கு போகணும். இப்போ எனக்கு லாங் டேர்ம் இருக்குது, கோல் வந்து எனக்கு நான் இன்னும் அடைய வந்து 25 வருஷம் இருக்குது, 30 வருஷம் இருக்குது, எனக்கு இப்போதைக்கு தேவைகள் இல்லை, என்னால் ரிஸ்க்கு நல்லா எடுக்க முடியும், நான் இதை உபரி வருமானத்தை தான் நான் இங்கே கொண்டாந்து முதலீடு செய்கிறேன் அப்படிங்கையில் வந்து நம்ம தாராளமாக ஸ்மால் அண்ட் மிட் கேப் ஃபண்ட்ஸில் போய்க்கலாம்.
நீங்க சொன்ன மாதிரி ஒரு பிசினஸ் பர்சனோ, இல்ல அவங்களுக்கு டெய்லி தான் வருமானம் வரும் அப்படிங்கிறவங்களோ, இல்ல அவங்களுக்கு எந்த ஒரு ஃப்ரீக்வன்சில வருமானம் வரும் அப்படிங்கிறது தெரியாது. அப்படி இருக்கிற கேட்டகரியில ஒர்க் பண்றவங்கலாம் எப்படி சார் SIPயை சூஸ் பண்றது? ஏன்னா ஒரு பர்டிகுலர் டேட்ல அவங்களால அதை பே பண்ண முடியுமான்னு சொல்ல முடியாது. ஆனா கேஷ் ஃப்ளோ அவங்களுக்கு ரொம்ப டிஃபரெண்டா இருக்கும். அவங்க எப்படி SIPயை எஃபிஷியன்ட்டா யூஸ் பண்ண முடியும் சார்?
இல்ல, அவங்க என்ன பண்ணிக்கலாம்னா 2 மெத்தட் இருக்கு. ஒண்ணு வந்து நான் மினிமமா ஒரு கமிட்மெண்ட் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஆளுக்கு வந்து எனக்கு அப்பப்போ 5 லட்சம் வரும், 10 லட்சம் வரும், 1 லட்சம் வரும், வாட்டெவர் 50,000 வரும். அப்படி இப்போ எர்ராட்டிக்காக எனக்கு கேஷ் ஃப்ளோ இருக்குது என்னுடைய பிஸ்னஸில், என்னுடைய வருமானத்தில் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணால், ஓகே எனக்கு அப்ராக்சிமேட்டாக வருஷத்துக்கு ஒரு 5 லட்சம் வரும் அப்படின்னு தெரியுது அப்படின்னா, எல்லா செலவும் போக எனக்கு எப்படியும் ஒரு 2 லட்ச ரூபா கிடைக்கும் அப்படின்னு தோணுது. ஸோ அந்த 2 லட்ச ரூபா என்னால் முதலீடு பண்ண முடியும்னு தோணுது. அப்போ என்ன பண்ணிக்கலாம்னா, அவங்க வந்து ஃபஸ்ட்டு டைம் பல்க் வரையில் அதை போட்டு எஸ்பி அக்கௌண்ட்டில் போட்டுடலாம். எஸ்பிஎஸ் தங்களுடைய சேவிங்ஸ் கணக்கில் போட்டுட்டு அதுலேருந்து மாதா மாதம் வந்து நான் ஒரு 10,000 ரூபாய் 15,000 ரூபாய் SIP பண்ணிடுறேன். அப்புறம் அடுத்த வருஷம் வரையில அந்த பணத்தை கொண்டு திருப்பி போட்டு அந்த SIP continue ஆகிட்டு இருக்கும். இது ஒரு மெத்தடு. செகண்ட் மெத்தடு, இல்லை இல்லை SIP போச்சுன்னா எனக்கு பேங்க்கில் பெனால்ட்டிலாம் போடுவாங்க, எனக்கு தலைவலியாக இருக்குது, வேண்டாம் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம்னா, பல்காக கிடைக்க கிடைக்க கொண்டாந்து லிக்விட் ஃபண்டில் போட்டு அதுலேருந்து STP நம்ம கொடுத்துடலாம். சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான். வார வாரம் அல்லது மாதா மாதம் 5,000 ரூபா போகணும், 10,000 ரூபா போகணும்னு கொடுத்துடலாம். ஸோ அவங்களுக்கு பணம் வர வர அந்த லிக்விட் ஃபண்டை வந்து டாப்அப் பண்ணிக்க வேண்டியது, லிக்விட் ஃபண்டை இல்லை அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் ஃபண்டில் டாப்அப் பண்ண வேண்டியது. டாப்அப் பண்ணிகிட்டு இருக்கிறது இது அதுலேருந்து ஆட்டோமேட்டிக்காக மந்த்லி போய்கிட்டே இருக்கும். ஸோ STP plan வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும்.
நம்ம முன்னாடியே பேசின மாதிரி ஒரு யங்ஸ்டர் பாக்கெட் மணியை சேர்த்து வைக்கிறாரு, இல்ல அவர் அப்பப்போ கிடைக்கிற மணியை சேர்த்து வைக்கிறாரு அப்படின்னா, அது ஒரு மந்த்லிக்கு சேர்த்து மாச எஸ்ஐபியா போடுறது ஒரு நல்ல பிளானா இருக்குமா? இல்ல அது ஒரு corpus ஆ சேர்த்து லம்சம் போடலாமா? அந்த அப்பப்போ கிடைக்கிற சின்ன சின்ன அமௌண்ட்டை அவர் எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் சார்?
இல்லை, மந்த்லி போடுறது தான். டெய்லி கிடைக்கிறத அட்லீஸ்ட் மந்த்லியாக கன்வெர்ட் பண்ணி, இல்லாட்டி 15 நாளைக்கு ஒரு தடவையோ அல்லது வாரத்துக்கு ஒரு தடவையோ கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு வார வாரம் ஓகே ஒரு 1000 ரூபா கிடைக்கும் அப்படின்னா, அல்லது ஒரு 2,500 ரூபா கிடைக்கும், மாதத்துக்கு 10,000 ரூபா நான் போட்டு வார வாரம் 2,500 எனக்கு எப்படியும் கிடைச்சிரும் அப்படிங்கிறவங்க இந்த வார வாரம் கூட எஸ்ஐபியை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ எவ்ரி ஃப்ரைடே ஒரு SIP போகிற மாதிரி கூட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை SIP போகிற மாதிரி அவங்க வார வாரம் அந்த எஸ்பிஐ அக்கௌண்ட்டில் டாப்அப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதில் முக்கியமானது என்னென்னா, முதலீட்டில் வந்து கன்சிஸ்டன்சி அண்ட் டிசிப்ளின், தொடர்ந்து முதலீடு செய்ய வேண்டும். நான் ஒரு டைம் 5,000 ரூபாய் போட்டு அப்புறம் 10 வருஷம் கண்டுக்கிறது இல்லை, அப்புறம் எப்போது ஒரு நாள் வந்து கூப்பிட்டுக்கு நான் கேட்குறேன் நல்லா இருக்கான்னு. ஸோ அது ஒத்து வராது. முதலீட்டில் வந்து தொடர்ச்சி இருக்க வேண்டும். அண்ட் ரெகுலராகவும் போடணும். ஒரு கன்சிஸ்டன்ட் அமௌண்ட்டை முடியும்னா இன்க்ரீஸும் பண்ணிக்கணும். ஸோ அப்போ தான் நீங்கள் ரியலாக பணம் சேர்க்க முடியுமே தவிர, நினச்ச போது நான் போடுறேன் போடுறேன்பாங்க, நெவர் போட மாட்டாங்க. அவங்களுக்கு வர்ற பணம் பூரா செலவழிஞ்சு போயிடும். நான் எத்தனையோ கஸ்டமர்ஸை நான் பார்த்துருக்கேன். அதே சமயம் ரெகுலராக ஒரு 1000 2000 போடுறவங்க கூட ஒரு நல்ல corpus ஐ அச்சீவ் பண்ணியிருக்காங்க.
நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒருத்தங்க வீட்ல வேலை பார்க்குற மெய்ட் சர்வெண்ட்டு அவங்க மந்த்லி 250 ருபீஸ் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப காலமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு 10 வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குது. அவங்களுக்கு இப்போ ஒரு எமர்ஜென்சி, மெடிக்கல் எமர்ஜென்சி, அதுக்காக இப்போ அதுலேருந்து ஒரு 50,000 ரூபா வித்ட்ரா பண்ணிக்கிறாங்க. 10 வருஷமாக அவங்க தொடவே இல்லை. நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அந்த ஃபண்டு. ஸோ அது மாதிரி வந்து அந்த டிசிப்ளின் அது தொடர்ச்சியாக இருக்கையில் தான் வந்து அவங்க வந்து பணத்தை சேமிக்க முடியும்.
யங்ஸ்டர்ஸ் பங்கு சந்தையில இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன ஒரு பிரச்சனைனா, நீங்க ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி அவங்க கொஞ்சம் ஒரு நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸை பார்த்துட்டாங்க அப்படின்னா உடனே அவங்க பங்கு சந்தையிலேருந்து வெளியில போயிடுறாங்க. அப்புறம் உள்ளவும் வரத்துக்கு கஷ்டமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிற டைம்ல ஒரு பிகினரா இருக்கிறவங்க என்ன மாதிரியான ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணலாம் சார்? ஏன்னா அவங்களுக்கு லாங் டேர்மும் இருக்கும், ஆனா ரிஸ்க் எடுக்கிறதுக்கும் ஹெசிடேட் பண்றாங்க. இந்த கேட்டகரியில இருக்கிறவங்க எந்த மாதிரி ஃபண்ட்ஸ் எடுக்கலாம்?
இன்னைக்கு வந்து உலகம் வந்து ஒவ்வொரு துறையிலையும் ரொம்ப முன்னேறி கொண்டு போய் கொண்டிருக்கிறது. ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது. இளைஞர்களாகட்டும், ஆர்வக்கோளாறுனால இல்லை பல பேர் பல இண்டிவிஜுவல்ஸ் ஆகட்டும், அவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு திங் வந்து நாங்களாக பண்ணிடுறோம், நாங்களாக பண்ணி எல்லாத்துக்கும் செல்ஃப் ட்ரை பண்ணுறாங்க. செல்ஃப் ட்ரை பண்ணுறதுல தப்பு இல்லை. பட் the thing is, நீங்கள் எதையுமே செல்ஃபாக பண்ணையில் வந்து ஒரு ஹாஃப் பாயில்டாக தான் இருக்கும். ஸோ அப்படிங்கையில முடிந்த வரைக்கும் ப்ரொஃபஷனல் ஹெல்ப் எடுத்துக்கோங்க, நம்பர் 1. நம்பர் 2 வந்து இப்போ நான் இல்லை நானே தான் விழுந்து கற்றுக்குவேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் ப்ராப்ளி உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கிறதுக்கு நீங்கள் ஆரம்பிக்கையில் ஓகே ஒரு டெட் ஃபண்டில் ஆரம்பிச்சுக்கு, ஒரு liquid fund, ultra short term ஃபண்டில் நான் ஒரு பாதி பணத்தை போட்டுக்கிறேன், ஒரு 5000 ரூபாய் அதில் போட்டுக்கிறேன். இன்னொரு 5000த்தை வந்து கொஞ்சம் லோ ரிஸ்க் கேட்டகரியில் போட்டுக்கிறேன், பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்டு அல்லது அதை விட லோ ரிஸ்க். அல்லது என்ன கேட்டிங்கன்னா ஆரம்பம் எடுத்தோன்னா அவங்க டெட் ஃபண்ட்லேயே போய்க்கிட்டோம். நான் மாதம் 10,000 போடணும்னா மாதம் 10,000 ரூபாய் டெட் ஃபண்ட்லேயே போடட்டும். போட்டு அதில் ஒரு ப்ளசன்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அப்புறம் அவங்களுக்கு என்ன தோண ஆரம்பிக்கும், ஐயோ இங்கே 6% தானே கிடைக்குது, 7% தானே கிடைக்குது அப்படின்ட்டு. அப்போ அவங்களுக்கு புரியும், ஓகே நான் ரிஸ்க் எடுத்தால் தான் ஹையர் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ ரிஸ்க் எடுக்க வருவாங்க. அப்போ கிராஜுவலாக அதை SIP ஆரம்பிச்சுக்கிட்டோம். SIP வந்து அவங்களுக்கு மோர் சூட்டபுளாக இருக்கும். ஸோ அதை மாதம் மாதம் 5000, 10,000, 2000 வாட் எவர் அதை கிராஜுவலாக ஆரம்பித்து போட்டுக்கிட்டே வரட்டும். அப்படி போட்டுக்கிட்டே வரையில அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்ச பிறகு ஓகே எங்கே போனாலும் இந்த லாப நஷ்டங்கள் அப்படிங்கிறது இருக்கும். நான் அதை வச்சு தான் நான் எனக்கு ரிஸ்க் வேணும்னா நான் சாரி எனக்கு நல்ல லாபம் வேணும்னா நான் ரிஸ்க் எடுக்க வேண்டும். ரிஸ்க் எடுக்காமல் எதுவுமே வாழ்க்கையில் நம்ம அச்சீவ் பண்ண முடியாதுங்கிற அவங்களுக்கு கிராஜுவலாக புரியும்.
இளைஞர்கள் ஒரு SIPயை எப்படிலாம் எஃபிஷியன்ட்டா யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பத்தி நிறைய இன்சைட்ஸ் கொடுத்துருக்கீங்க sir. Thank you so much.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.